எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் பால் சுறா புட்டு, பால் சுறான்னு கேட்டு வாங்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நாலு முழு பூண்டு, நாலு பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, நாலு வெங்காயம் எல்லாமே பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சொராவை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைங்க. அதுக்கப்புறம் தோல் எடுத்துருங்க. தோல் எடுத்துகிட்டு ஒரு நாலு தடவை நல்லா அலசிடுங்க. ஏன்னா தோல் எடுத்திங்கன்னா நர நரன்னு மண் மாதிரி இருக்கும். அதனால் நல்லா உடையாமல் அலசி அப்படியே பிழிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போது இப்போ வந்து எண்ணெய் நல்லா ஒரு குழம்பு கரண்டி அளவுக்கு ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா வதக்கும் போது வர எண்ணெய் வந்து நம்ம செவக்க வைக்கும்போது வேறு ஊற்றணும். அதனால் ஒரு குழம்பு கரண்டி ஊற்றிக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுருங்க. இந்த வந்து நம்ம கட் பண்ணி வச்சதெல்லாம் சேர்த்துருங்க. அதில் வந்து சிம்மிலேயே வச்சு வதக்குங்க. சால்ட்டு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது இதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா சொரால, சொரால கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அப்புறம் இதில் கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அதில் கால் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். நான் உங்களுக்கு வந்து அளவு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கூட நான் டீட்டெயிலாக கொடுக்குறேங்க. இது ரெண்டுத்துலேயும் டிவைட் பண்ணி பாதி பாதி சேர்த்துக்கணுங்க. காரம் உப்பு எல்லாமே உரைக்கும். ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் பாதி அதில் பாதி, அளவு மட்டும் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு கிலோ சொரா. நம்ம என்ன தான் இது பண்ணி நம்ம நிறைய போட்டு செஞ்சாலும் இது கம்மியாக தாங்க நமக்கு கிடைக்கும். இப்போ எல்லாத்தையும் கிளறி நாங்கள் வந்து வாணலில் வந்து எடுத்து இறக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான்ஸ்டிக் தவாவோ இல்லை இந்த மாதிரி சாதாரண ஒரு தோசை கல்லோ வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி செவக்க வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான சொரா புட்டு ரெடி ஆகிடும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து நான்வெஜ் சாப்பிடாதால காலிஃப்ளவர் ஃப்ரை ரைஸ் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப சூப்பர்.